வணக்கம் நேயர்களே, தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வழங்குவதற்காக நான் கல்பனா முனியாண்டி. தமிழகம் முழுவதும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடக்கம். நான்காயிரத்து நூற்று பதிமூன்று மையங்களில் ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர். நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு அறிமுகம் செய்த வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் தனி தீர்மானம் நிறைவேற்றம். இஸ்லாமிய மக்களின் மத உரிமையை பாதிக்கும் வகையில் உள்ள சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தல். வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிரான தனி தீர்மானத்துக்கு அதிமுக ஆதரவு. எதிர்ப்பு தெரிவித்து பேரவையிலிருந்து பாஜக வெளிநடப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெறுகிறது. திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் விழா ஏற்பாடுகள் தயார். L P G tanker lorry strike தொடரும் என அறிவிப்பு. எண்ணெய் நிறுவன அதிகாரிகளுடனான இரண்டு மணி நேர பேச்சுவார்த்தை தோல்வி. சென்னை தாம்பரத்தில் பணிமனைக்கு சென்ற விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்து. ரயிலில் பயணிகள் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. ஈரோடு, சேலம், திருப்பத்தூர் உள்பட பத்து இடங்களில் நூறு டிகிரி பாரன்ஹீட்டை தாண்டி வறுத்தெடுத்த வெயில். வேலூரில் அதிகபட்சமாக நூற்று நான்கு டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவு. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்வு. ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரன் அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை. கேரள மாநிலம் கண்ணூரில் பயணிகளுடன் சென்ற தனியார் பேருந்தில் வெடிகுண்டு பார்சல் இருப்பது கண்டுபிடிப்பு. பயணிகள் அதிர்ச்சி. நூற்று ஐம்பது வெடிகுண்டுகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை. I P L ஏழாவது லீக் போட்டியில் நிக்கோலஸ் பூரன், மிட்செல் மார்ஸ் அதிரடியால் லக்னோ அணி அபார வெற்றி. ஹைதராபாத் அணியை ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். I P L தொடரின் இன்றைய லீக் போட்டியில் Chennai Super Kings, Royal Challengers Bengaluru அணிகள் பலப்பரீட்சை. சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி. தமிழ்நாட்டிற்கு எதிர்வரும் நிதியாண்டில் வரிப்பகிர்வாக ஐம்பத்தி எட்டாயிரத்து இருபத்தி ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கீடு. மாநிலங்களவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் அனைவரையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். நடிகர் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்க கோரிக்கை. நடிகர் பிரபு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். சென்னை செயின் பறிப்பு சம்பவத்தில் என்கவுண்டர் செய்யப்பட்ட ஜாஃபரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு உறவினர்களிடம் ஒப்படைப்பு. எம்பாம் செய்யப்பட்டு விமானம் மூலம் மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. சென்னையில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட மூன்றாவது நபர் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவு.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மதுக்கடையில் முத்துக்குமார் என்ற காவலர் அடித்துக் கொலை. மது அருந்தும் போது கஞ்சா வழக்கில் கைதானவர்களுக்கு அறிவுரை வழங்கிய போது அடித்துக் கொல்லப்பட்டதால் அதிர்ச்சி. தமிழகம் முழுவதும் மது மற்றும் போதைப் பொருட்களால் குற்ற செயல்கள் பல மடங்கு அதிகரித்து விட்டதாக Annamalai குற்றச்சாட்டு. காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதாகவும் விமர்சனம். தானும் மனைவியும் கருப்பாக இருக்கும் நிலையில் குழந்தை சிவப்பாக பிறந்ததால் விபரீதம். சென்னையில் மூன்று வயது குழந்தையை கழுத்தை நெரித்துக் கொன்ற கொடூர தந்தை. கடலூரில் அரசு பேருந்திலிருந்து கல்லூரி மாணவி தவறி விழுந்த விவகாரம். தற்காலிக ஊழியர்களாக பணியாற்றிய பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிலிருந்து விடுவிப்பு. சென்னை மாநகராட்சியில் இரண்டு கவுன்சிலர்கள், தாம்பரம் மாநகராட்சியில் ஒரு கவுன்சிலர் தகுதி நீக்கம். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாக உசிலம்பட்டி நகராட்சி தலைவரையும் தகுதி நீக்கம் செய்து உள்ளாட்சித்துறை உத்தரவு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பசுமை வீடுகள் வழங்கும் திட்டத்தில் முறைகேடு என புகார். வீடுகள் கட்டாமலேயே கட்டியதாக கணக்கு காட்டி ஊராட்சித் தலைவர் பல லட்சம் ரூபாயை சுருட்டியதாக குற்றச்சாட்டு. சென்னை தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு கூடுதல் ரயில் சேவை மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் வழியாக இயக்கப்படும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உறுதி. கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட பாதைகளில் மட்டுமே செல்ல வேண்டும் என வனத்துறை அறிவுறுத்தல். வனப்பகுதிகளில் மரக்கன்றுகள் நடவு செய்யக்கூடாது என்றும் எச்சரிக்கை. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வாரச்சந்தை அருகே பஞ்சுமெத்தை குடோன் மரப்பட்டறையில் பயங்கர தீ விபத்து. இரண்டு மணி நேரம் போராடி அணைத்த தீயணைப்புத்துறை. இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள மரங்கள் தீயில் எரிந்து நாசம். கொடநாடு வழக்கில் ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரனிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை. இளவரசி மற்றும் முக்கிய அரசியல் பிரமுகரை விசாரிக்க திட்டம் என தகவல். தமிழகம் முழுவதும் கொடிக்கம்பங்களை ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்குள் அகற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் இறுதிக்கெடு. அகற்றாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரலாம் எனவும் உத்தரவு. கடலூர் மாவட்டம் வேப்பூரில் காரில் வைத்து கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை அறிவிக்கும் கும்பலின் தலைவன் உள்பட இரண்டு பேர் கைது. ஏற்கனவே மூன்று பேர் கைதான நிலையில் மேலும் இருவரை கைது செய்து போலீசார் விசாரணை. கொடைக்கானலில் நிலப்பிரச்சினையில் ஒரு குடும்பத்தினரை பாதிரியார் உள்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் தாக்கியதால் பரபரப்பு. ஒரு வாரத்திற்கு முன்னர் நடந்த சம்பவத்தின் அதிர்ச்சி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். சென்னையில் ஆயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டில் அடையாறு சுற்றுலா தலம் முப்பது மாதங்களில் தயாராகும். அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். பங்குனி பிரதோஷத்தையொட்டி தமிழகம் முழுவதும் உள்ள சிவன் கோயில்களில் நந்திக்கு சிறப்பு பூஜை. தஞ்சை பெரிய கோவிலில் மகாநந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், பக்தர்கள் திரண்டு வழிபாடு. திருவாரூரில் வானில் திடீரென ஒலித்த பலத்த சத்தம் மற்றும் அதிர்வால் வீட்டை விட்டு வெளியேறிய மக்கள். இந்திய விமானப்படை வீரர்கள் மேற்கொண்ட பயிற்சி காரணமாக சத்தம் எழுந்ததாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் விளக்கம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் ஸ்ரீ பூவராக பெருமாள் கிள்ளை தீர்த்தவாரிக்கு சென்று திரும்பும் நிகழ்வு கோலாகலம். இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களை கடந்து முத்துப்பல்லக்கில் அருளாசி வழங்கிய பெருமாளுக்கு உற்சாக வரவேற்பு.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விரைவாக விசாரிக்க கோரிய ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி கண்டிப்பு. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், வழக்கை வரிசைப்படித்தான் விசாரிப்பேன் என கடிந்து கொண்டதால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் உணவுக்காக சரக்கு வாகனங்களை மட்டும் வழிமறிக்கும் காட்டு யானை. காலியான வாகனங்கள் சுற்றுலா வாகனங்களை தொந்தரவு செய்வதில்லை என சுற்றுலா பயணிகள் கருத்து. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நடிகர் பிரசன்னா ஸ்னேகா தம்பதி கிரிவலம். அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனை தரிசனம் செய்து வழிபாடு. லண்டனில் சிம்பொனி நிகழ்த்திய இளையராஜாவுக்கு ஜூன் இரண்டில் சென்னையில் பாராட்டு விழா. சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. நெல்லையில் காலமான அதிமுக அமைப்புச் செயலாளர் கருப்பசாமி பாண்டியனுக்கு EPS மற்றும் ஓ பி எஸ் நேரில் அஞ்சலி. EPS உடன் ஒரே விமானத்தில் பயணிப்பதை தவிர்க்க சாலை மார்க்கமாக வந்த ஓ பி எஸ். வேங்கைவயல் விவகாரத்தில் சிபிசிஐடி போலீசார் நடத்திய விசாரணை முழுமையாக இல்லை என குற்றச்சாட்டு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மாநில எல்லைக்குள் இருக்கும் மக்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு சட்டம் கொண்டு வரலாமே. ஆன்லைன் விளையாட்டு தொடர்பான வழக்கில் தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் யோசனை. திருத்தணி முருகன் கோயிலில் முப்பத்தோரு நாட்களில் உண்டியல் காணிக்கை மூலம் ஒன்றரை கோடி ரூபாய் வருவாய். அறுநூற்று ஐம்பது கிராம் தங்கம், பதிமூன்று கிலோ வெள்ளியும் கிடைத்திருப்பதாக கோயில் நிர்வாகம் தகவல். வெயில் சுட்டெரிக்கும் நிலையில் குடியிருப்பு பகுதிகளை நோக்கி படையெடுக்கும் பாம்புகள். கடலூரில் காருக்குள் இருந்த ஐந்து அடி நீள பாம்பும் இருசக்கர வாகனத்தில் இருந்த இரண்டு அடி பாம்பும் பிடிபட்டன. பாப்பிரெட்டி அருகே உள்ள கடத்தூர் அரசு பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம். பதினான்கு மாணவர்களுக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகே ரயில்வே கட்டடத்தில் தீ விபத்து. ஏசி மின்கசிவு காரணமாக தீப்பற்றியதாக தகவல். ரயில் சேவை பாதிக்கப்பட்ட நிலையில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சிக்னல் கோளாறு சீரானது. சென்னை எண்ணூர் ரயில் நிலையம் உயர் அழுத்த மின்சார ஒயர் அறுந்து விழுந்ததால் புறநகர் மின்சார ரயில் சேவை பாதிப்பு. அரை மணி நேரத்திற்கு மேலாக அனைத்து மின்சார ரயில்கள் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் கடும் அவதி. தமிழகத்தில் உள்ள கோயில்களில் தமிழில் குடமுழுக்கு நடத்துவது தொடர்பான மனு தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவுப்படி கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் இந்தி மொழியில் அறிக்கை கொடுக்கப்படுகிறது. இதற்காக தனி அதிகாரி பணியில் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் விளக்கம். தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துபவர்கள் நாட்டில் நுழைய அனுமதி இல்லை. குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் மசோதா மீதான விவகாரத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேச்சு. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரம். மூன்று நீதிபதிகள் குழுவுக்கு விசாரணை நடத்த அதிகாரம் இல்லை என்று அறிவிக்க கோரிய மனுவை இன்று விசாரிக்கிறது உச்சநீதிமன்றம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் பகுதியில் இளைஞரை கொடூரமாக தாக்கி கடத்தி சென்ற கும்பலால் அதிர்ச்சி. சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேரை கைது செய்து போலீசார் விசாரணை. கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புதிய வீடுகள் கட்டும் பணிக்கு முதலமைச்சர் பினராயி விஜயன் அடிக்கல். மத்திய அரசு இதுவரை எந்த உதவியும் செய்யவில்லை என குற்றச்சாட்டு. கேரளாவில் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்காக பேருந்து ஓட்டி காண்பித்த திருச்சூர் மாவட்ட ஆட்சியர் வட்டார போக்குவரத்து அலுவலர் முன்னிலையில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் பேருந்தை ஓட்டி அசத்தல். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி அம்மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். தனிநபர் தீர்மானங்களை அரசின் தீர்மானமாக மத்திய அரசுக்கு அனுப்ப முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ காளஹஸ்தி சிவன் கோயிலில் உண்டியல் எண்ணும் பணியின் போது ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் திருட்டு. பெண்ணிடம் பணத்தை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை. ஹரியானா மாநிலம் பரிதாபாத்தில் கால்நடைகள் வீட்டிற்குள் புகுந்ததால் பரபரப்பு. இரண்டு மணி நேரமாக அச்சுறுத்திய கால்நடைகளிடமிருந்து பீரோவுக்குள் நுழைந்து தப்பித்த பெண். பிரிட்டிஷ் இந்திய திரைப்பட இயக்குநர் சந்தியா சூரி இயக்கிய சந்தோஷ் திரைப்படத்தை இந்தியாவில் வெளியிட தடை. படத்தின் சில காட்சிகளை நீக்க படக்குழு மறுத்ததால் தணிக்கை வாரியம் நடவடிக்கை. விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள வீரதீர சூரன் படத்தை திரையிட அனுமதி வழங்கியது டெல்லி உயர்நீதிமன்றம். சுமூக தீர்வு ஏற்பட்டதைத் தொடர்ந்து மாலையில் படம் வெளியானது. பெங்களூரு உடனான போட்டியில் சென்னை அணியின் மிடில் ஆர்டரில் எந்த மாற்றமும் இல்லை என பயிற்சியாளர் ஸ்டீஃபன் பிளமிங் தகவல். சிஎஸ்கே உடனான இன்றைய போட்டி விறுவிறுப்பானதாக இருக்கும் என தினேஷ் கார்த்திக் பேட்டி. எகிப்து அருகே செங்கடலில் நாற்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகளுடன் சென்ற நீர்மூழ்கி கப்பல் விபத்துக்குள்ளாகி மூழ்கியதால் பரபரப்பு. ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் ஏழு பேர் படுகாயங்களுடன் மீட்பு. ரமலான் மாதத்தையொட்டி சவுதி அரேபியாவில் உள்ள மெக்காவில் இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி தொழுகை. பல்வேறு நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி வழிபாடு. நேயர்களே, இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.